கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை நலச்சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ என்பது விவசாயிகளுக்கு தொழில் நுட்பங்கள் மற்றும் அரசு திட்டங்களை நேரடியாக கொண்டு செல்வதை நோக்கமாக கொண்ட ஒரு வேளாண் திட்டமாகும். இந்த வேளாண் திட்டத்தில் ஒரு உதவி வேளாண்மை அலுவலருக்கு எட்டு முதல் பத்து ஊராட்சிகள் ஒதுக்கப்பட்டு விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப ஆலோசனைகள் மற்றும் உதவிகள் கிடைப்பதை உறுதி செய்யப்படுகிறது. இதன் முக்கிய நோக்கமானது தொழில்நுட்பங்கள், பயிர் மேலாண்மை குறித்த ஆலோசனைகள் மற்றும் வேளாண்மை உழவர் நலத்துறையின் திட்ட பலன்களை நேரடியாக கொண்டு சேர்க்கும். இந்த திட்டம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த யு. ஏ. டி. டி திட்டத்தை நீக்க வேண்டும் என கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில செயலாளர் சிவக்குமார், மாநில இணை செயலாளர் பிரேம்குமார், மாவட்ட தலைவர் ரமேஷ் ஆகியோர் தலைமை வகித்தனர். தோட்டக்கலை உதவி இயக்குனர் செந்தில்குமார் முன்னுரை வாசித்தார். காவிரிப்பட்டினம் தோட்டக்கலை உதவி இயக்குனர் சரவணன் நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் சிவக்குமார் பேசியதாவது யு. ஏ. டி. டி திட்டமானது முழுக்க முழுக்க தானிய மற்றும் மானாவாரி பயிர் சாகுபடி பரப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தோட்டக்கலை தொழில் நுட்பங்களை விவசாயிகளுக்கு வழங்க பிற துறை அலுவலர்களை இணைக்கும் போது தோட்டக்கலை விவசாயிகளுக்கு அவ்வப்போது தேவைப்படும் உயர் தொழில் நுட்பங்கள் சரிவர எடுத்துரைக்கப்படாமல் விவசாயிகள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். தோட்டக்கலை பயிர் சார்ந்த தொழில் நுட்பங்களை தோட்டக்கலை துறையின் தனித்துவ பட்டயப்படிப்பு படித்த தோட்டக்கலை துறை அலுவலர்களால் மட்டுமே விவசாயிகளுக்கு தெளிவாக கொண்டு சேர்க்க முடியும். எனவே முக்கியம் வாய்ந்த தோட்டக்கலை துறை வளர்ச்சியை உறுதிப்படுத்த தமிழக அரசு U A D T two point zero திட்டத்தை கைவிட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.